உங்க குழந்தையா நான் என்னை ஏற்றுக்கங்க, மன்னிச்சுக்கங்க மன்னிச்சுக்கங்கன்னு எங்கள் காலில் விழுந்து அழுதார். ஃபஸ்ட்டு எடுத்தோடனே மன்னிச்சுக்கங்கன்னு சொன்னார். என்னையால் நேரில் வர முடியல, கோவிச்சுக்காதீங்க, உங்களுக்கு சூழ்நிலை தெரியும், எஸ்பி ஆஃபீஸ்லலாம் ரிப்போர்ட் கொடுத்துருக்கேன், எங்களுக்கு இன்னும் அலௌடு கொடுக்கல, அதனால் வர முடியல, திருப்பி உங்களுக்கு ஏதாவது மக்களுக்கு இடைஞ்சல் வந்துருந்தால் நான் வரல அப்படின்னு சொன்னார்.
இப்ப நீங்க
உங்கள் குடும்பத்தில் ஒருத்தராக நினச்சிக்கோங்க, பயப்படாதீங்க, எதாக இருந்தாலும் நாங்கள் செஞ்சு தரோம், கவலைப்படாதீங்க.
என்ன சொன்னீங்க அவர்கிட்ட?
நாங்கள் என்ன சொன்னோம், நாங்கள் என்ன சொல்ல முடியும்? எங்கள் இழப்புக்கு ஆண்டவன் தான் பதில் சொல்லணும், யாரையும் குறையெல்லாம் சொல்ல முடியாது. பரவாயில்லைங்க, நீங்கள் இருந்தாலோ இல்லைனாலோ இதுக்கு வந்து விமோச்சனம் ஏதோ ஒன்று நடக்கட்டுங்க. இந்த மாதிரி குழந்தைங்க பெரியவங்கள யாரும் இனிமேட்டு இறக்காத மாதிரி எந்த அரசியல் கட்சி வந்தாலும் சரி, இந்த மாதிரி இனிமேட்டு பண்ணாமல் பார்த்துக்கங்க.
உங்களுக்கு அவர் மேல ஏதாவது வருத்தம் இருக்கா? நீங்க ஏதாவது வருத்தம்
யார் மேலேயும் வருத்தம் சொல்ல முடியாதுங்க. இந்த கட்சி அந்த கட்சின்னா நாங்கள் நினைக்கவே இல்லை. எங்களுக்கு நேரம் சரியில்லை, என் பிள்ளைங்க போயிட்டாங்க. எந்த கட்சி மேலேயும் வருத்தம் கிடையாது.
நீங்க அவர்கிட்ட ஏதாவது கோரிக்கை வச்சிருக்கீங்களா?
ஒரு கோரிக்கையும் வைக்கலைங்க.
அவரு ஏதாவது என்ன மாதிரி உதவிகள் ஏதாவது செஞ்சு தரேன்னு சொன்னாரா?
செஞ்சுருக்காரு. இன்சூரன்ஸ் போடுறேன்னு சொல்லியிருக்காரு. இன்சூரன்ஸ் போட்டு கொடுத்துருக்கிறாரு பையனுக்கு. எங்கள் குடும்பத்துக்கு சேர்ந்தவங்களுக்கு எல்லாத்துக்குமே இன்சூரன்ஸ் போட்டு தரேன்னு சொல்லியிருக்காங்க. இன்னும் 2 நாளில் வரேன்னு சொல்லியிருக்காங்க. அவனுக்கு வந்து மாதம் 5000 ரூபா கொடுக்குறதா சொல்லியிருக்காங்க. மாதம் மாதம் ஒரு அமௌண்ட்டு. அப்புறம் இன்சூரன்ஸு அவங்களே கட்டிக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு வந்து செய்கிறேன்னு சொல்லியிருக்காங்க.
இப்ப சென்னையில போய் நீங்க அவரை பார்த்துருக்கீங்க, உங்களுக்கு ஆறுதல் சொல்லியிருக்காரு. இதை பத்தி உங்க கருத்து என்ன? நேர்ல இங்க அவர் வரலன்னு ஏதாவது உங்களுக்கு ஏதாவது வருத்தம் இருக்கா?
ஒரு வருத்தமும் இல்லை.